3 பெயர்ச்சிகள் ஒரே நேரம் நடைபெறுகிறது. இந்த 3 பெயர்ச்சிகளால் நமக்கு திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை ஏற்படுது. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த 3 பெயர்ச்சிகள் திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை. இப்ப சாதாரணமா ஆடினாலே பெரிய கஷ்டம். நம்ம திக்குமுக்கு ஆயிட்டோம்னா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? கிழக்க போறதா, மேற்க போறதா, வடக்க போறதா, தெற்க போறதா, நான் என்ன செய்யறது, கடன் வாங்குறதா, கடன் வாங்காம இருக்கிறதா, கல்யாணம் பண்றதா, கல்யாணம் பண்ணாம இருக்கிறதா, குழந்தை பெத்துக்கிறதா, பெத்துக்காம இருக்கிறதா, தொழிலை ஆரம்பிக்கிறதா வேண்டாமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும். இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்க போகுது. ஒரு விடை கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு 3 விடை கிடைக்குதுன்னு வச்சுங்க, அப்ப எல்லாருக்கும் சிரமம் தானே. அப்ப 3 விடை கிடைக்கக்கூடிய நேரம் நம்ம வாழ்க்கையில. இது மாதிரிலாம் சில நேரங்களில தான் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால நமக்கு ஒரு நல்ல விஷயம் 3 நடக்க போகுது. நல்ல விஷயம் 3 நடக்க போகுது. அதனாலதான் இது எதை நம்ம எடுத்துக்கிறது, ஃபர்ஸ்ட் எதை எடுத்துக்கிறது, செகண்ட் எதை எடுத்துக்கிறதுன்னு இருக்கு. அதனால இப்ப நம்ம சமயோஜிதமாக செயல்பட வேண்டும் 12 ராசிக்காரர்களும். அது என்ன சமயோஜிதமா செயல்படணும் அப்படின்னா, எது நமக்கு முதல்ல வேணும், எது ரெண்டாவது வேணும், எது மூணாவது வேணும். இந்த மூணாவது ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னா முன்னாடி இருக்கிற ரெண்டு கூட கிடைக்கலாம். இது மாதிரிலாம் யோசிக்கணும். ஒருத்தருக்கு இப்ப கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா வேலைக்கு போகணும், இல்லைன்னா வந்து இப்ப அவருக்கு ஒரு வீடு கட்டணும். இப்போ 3 பிளான் கிடைக்குது. வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன் கொடுக்குறாங்க. கல்யாணத்துக்கு பொண்ணு வந்து பார்த்தாச்சு, பொண்ணு முடிய போகுது, நம்ம ஓகே சொன்னா பொண்ணு முடியுது. வேலைக்கு வெளிநாட்டுல வேலை வந்து கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க, நீங்க வாங்கன்னு சொல்லி அப்ளை பண்ணியிருந்திருக்கோம் முதல்ல, இப்ப விசா கிடைக்க போகுது. இது 3ல இப்ப எதை நம்ம சூஸ் பண்றது? ஆனா 3மே எல்லாமே குறிப்பிட்ட காலம்தான். பேங்க் மேனேஜர் மாறிட்டாருன்னா பேங்க் லோன் கேன்சல் ஆயிடும். அதே மாதிரி கல்யாண வீட்டில் நம்ம சரியான ரிப்ளை பண்ணலன்னா அவங்க வேற மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து வேலைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். விசாவுக்கு நம்ம எந்த பதிலும் சொல்லலை, அப்போ அதை மறுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வேற ஆட்களை வேலை போட்டுருவாங்க. ஆனால் இப்போ இது 3ம் நமக்கு கிடைக்கணும். இது மாதிரி தான் உள்ள நிலை இப்போ ஆரம்பிக்க போகுது. திக்குமுக்காடுற நிலை நல்லது, கெட்டது கிடையாது. கெட்டதுல திக்குமுக்காடணும், இப்ப நல்லதுல திக்குமுக்காடுற நேரம். ஆக மொத்தம் திக்குமுக்காடுறதுங்கிறது நமக்கு போயிடுச்சு, அந்த சூழ்நிலை தான். ஆனா அதை சமயோஜிதமா பயன்படுத்தணும்.
சமயோஜிதமா பயன்படுத்தணும். பேங்க் லோனுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிடணும், எழுதி கொடுத்துடணும். பேங்க் மேனேஜர் வந்து பார்த்துட்டு வீடு கட்டுறதுக்கான ப்ராசஸிங் ஆரம்பிச்சிருவார். இப்போ நம்ம கவலைப்படக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. இது எப்படி 3 நேரத்தில் ஒரே செலவு பண்ண போறோம் அப்படின்னு இல்லை. அந்த ப்ராசஸிங் ஆகி அது நமக்கு வந்து இந்த பணம் வந்து பேங்க்ல விழுவும் போது நம்ம அதுக்கான ப்ராஜெக்ட் நடத்திக்கிட்டு தான் இருப்போம். விசாவுக்கு நம்ம ஓகே கொடுத்துடணும், வேலைக்கு வரோம் அப்படின்னு. அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எனக்கு இந்த நாளில் விடுமுறை வேணும் நான் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இவங்ககிட்ட நிச்சயதார்த்தத்துக்கு ஓகே கொடுத்துடணும். வெளிநாடு போயிட்டு 2 மாசம் கழிச்சு ஒரு நாள்ல வந்து நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு வெளிநாடு போறோம், 2 மாசம் கழிச்சு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம். இப்படிதான் நம்மளுடைய பிளானை மூணையும் ஒரே நேரத்துல சக்சஸ் பண்ண முடியும். வீட்டில் உள்ள பெரியவங்களை வச்சு வீடை கட்டுறோம், 2 வருஷத்துல வேலையை முடிச்சுட்டு வரோம், வீடும் நல்லா ஃபினிஷிங்கா இருக்கும், வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். இப்போ மூணுமே நஷ்டம் இல்லை. இது புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிற இடம். இதுக்கு கடவுள் இப்ப அனுகிரகம் பண்ண போறார். இந்த மாதிரி புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிறதுக்கு உள்ள நேரம் இந்த நேரம். இதுல கடவுள் நமக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுக்க போறார். கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குது. அப்படி இந்த 3 விஷயங்களையும் எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு வர்றார். கண்டகச்சனி. கண்டகச்சனி அப்படின்னும் போது நமக்கு பயம் வரும், உள்ளூர ஒரு பயம் வரும். எல்லாரும் பயமுறுத்தலாம், அவ்வளவு பயம்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்க என்னதான் டிராவல் பண்ணாலும் சொல்லுவாங்க, நான் என்ன ஸ்பீட்ல போனாலும் நான் நிதானமா தான் போவேன்னு சொல்லக்கூடியவர்கள் கன்னிராசி. எங்க ஊர்ல ஒருத்தர் இருப்பாரு, அவர் ரொம்ப ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவார். ஆனா எவ்வளவு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாலுமே தெளிவா பேசுவார். நான் சொல்லுவேன், சார் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது முதல்ல தப்பு, ஆனா நீங்க ஏன் சாப்பிட்றீங்க அப்படின்னுவார். நான் சாப்பிட்டா நீ கண்டுபிடிச்சிரு, நீ என்ன சொல்லி நான் கேட்க அப்படின்னுவார். உண்மையிலே அவரை கண்டுபிடிக்க முடியாது. அப்ப எந்த போதையும் தலைக்கு ஏறாதவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அது பணமா இருக்கட்டும், எந்த விதமான இதை நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப இந்த கண்டக சனி, சனி எந்த விதத்திலையும் காலி பண்ண, அந்த சனி வந்து கன்னிராசி காலி பண்ண மாட்டார். இது நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நிறைய கண்டக சனின்னு பயந்துடாதீங்க. எந்த போதையும் தலைக்கு ஏறாது உங்களுக்கு. என்ன எவ்வளவு பெரியவங்க பாராட்டினாலும் அவன் பாராட்டுறான் தெரியும் அவனை பத்தி எனக்கு, ஒரு காரியத்துக்காக நிக்கிறான் அப்படின்றத உங்க மைண்டு செட் பண்ணிடும்.
இந்த கண்டக சனினால் லாபம் தான். பல பேரை புரிஞ்சுக்க போறீங்க. குரு பகவான், இந்த குரு பகவானுடைய ஆற்றல் அது இன்னும் கொஞ்சம் அசுர வளர்ச்சியை நமக்கு குரு கொடுக்க போறார். குரு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றார். பாதகங்கள்லாம் இல்லாம சப்போர்ட் பண்றார். எப்படின்னா நம்மளுடைய பலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான நேரம். 10வது வீடு, உங்களுக்குன்னு ஒரு பலம் இருக்குல்ல, இதை காட்டணும். நீங்க என்ன பிசினஸ்ல இருக்கீங்க, என்ன ஆசைப்படுறீங்க, அதை இப்ப இறங்குங்க, சக்சஸ் ஆவீங்க. இதுல ராகு கேது, இந்த ராகு பகவான் பாத்தீங்கன்னா 6ஆம் வீட்டுக்கு வருகிறார். நமக்கு சப்போர்ட், பண சப்போர்ட், எது இருந்தாலும் பணம் வேணும் இல்லையா, லட்சுமி கடாட்சம் வேணும் இல்ல, இதையெல்லாம் இப்போ ராகு உங்களுக்கு கொடுக்க போறார். கேது பகவான் பாருங்க, கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பார். செலவு அள்ளி விடுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பேலன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கணும். குரு உங்களோட பலத்தை நிரூபிக்கிறதுக்கு ராகு மூலமாக பணத்தை கொடுத்து கேது மூலமா உங்களை கரெக்டான கணக்கு போட வைப்பார். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா உங்களை சப்போர்ட்டிங்கா பிளானட்ல கொண்டு போகுது. அதனால பயமே வேணாம், வீரதீரமா தைரியமா எழுந்து நடங்க. உங்க விடாமுயற்சி சக்சஸ் ஆகும். இந்த 3 கிரக பயிற்சி உங்களுக்கு முழு சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நீங்க விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையாரை கும்பிட்டுட்டு காரியத்தை ஆரம்பிங்க. விநாயகர் எல்லாத்திலையும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பார். சக்சஸ்.